இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசு ஆண்டவரே, எங்கள் பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர் தெழுந்தவரே, நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து வாழும் பொழுது நல்வாழ்க்கை மூலமாக நாங்களும் உயிர்த்தெழ முடியும் என்று எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர். உம்முடைய உயிர்ப்புக்காகவும் நீர் செய்த தியாகத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகின்றது என்றும், இந்த உயிர்த்தெழுதலையே புனித சின்னப்பர் மக்களுக்கு போதித்தார். நாமும் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். பல பெண்களும் இயேசுவோடு இருந்தார்கள் என்றும், இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள் என்று கூறுகிறது. இயேசு இறை ஆட்சியை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டு வந்தபோது, இதோ பெண் சீடர்களும் அவரை பின்பற்றினார்கள் என்றும், அவர்கள் நோயிலிருந்து சுகமானவர்கள் என்றும், மேலும் சிலர் பேய் பிடித்து கடினப்பட்டு வந்த அவர்கள் சுகம் பெற்று இயேசுவோடு இணைந்தார்கள் என்றும், அவருக்கு பணிவிடை புரிந்தார்கள் என்றும் தெள்ளம் தெளிவாக விளக்குகின்றது. இயேசுவே ஆண்டவரே, நாங்களும் உம்மை அறிந்து கொண்டு உமக்கு ஏற்றவர்களாக நல்வாழ்க்கை வாழவும் அதன் மூலமாக விண்ணரசை நாங்கள் அடையவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காக, நம் குடும்பத்திற்காக, உலகில் கஷ்டத்தோடு வேதனையோடு வாழ்கிற மக்களுக்காக ஜெபிப்போம். அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.